அனைவருக்கும் வணக்கம். நான் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மதுரை மாவட்ட தலைவர் ஒத்தக்கடை பாலா. அஹ் வருகின்ற செப்டம்பர் ஐந்தாம் தேதி நான் ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட இருக்கிறது. அது சமயம் நம்மளுடைய மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வெள்ளாள சொந்தங்கள் அனைவரும் அணிதிரண்டு வாரீர். நம்மளுடைய ஐயாவின் புகழை பரப்ப நமக்கான ஒரு வாய்ப்பு. நம் சொந்தங்கள் அனைவரும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி கண்டிப்பான முறையில் ஐயாவின் திரு முழு திருவுருவச் சிலைக்கு மரியாதை செலுத்த அனைவரும் வர வேண்டும். அனைவரையும் மதுரை மாவட்டத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். நான் மதுரை மாவட்ட தலைவர் ஒத்தக்கடை பாலா மற்றும் மதுரை மாவட்டத்தின் அஹ், மாவட்ட செயலாளர் அவர் அண்ணன் நாகபாண்டி அண்ணன், மதுரை மாவட்ட மேற்கு மாவட்ட செயலாளர் அக்கா அஹ், சத்யா அக்கா, அஹ், வடக்கு மாவட்ட செயலாளர் தம்பி சுந்தர் மற்றும் கிழக்கு மாவட்ட செயலாளர் கார்த்தி அனைவருடைய தலைமையிலும் மதுரை மாவட்டத்தின் சார்பாக ஐயா சிம் ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களுக்கு வருகிற செப்டம்பர் ஐந்தாம் தேதி எங்களுடைய வெள்ளாளர் முன்னேற்ற கழகம், அதாவது அண்ணா சரவணன் தலைமையிலான வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் ஐயாவின் முழு முழு உருவச் சிலையிற்கு பாலாலையும் அஹ், பன்னீராலையும் சந்தனத்தாலையும் அபிஷேகம் செய்ய உள்ளோம். அனைவரும் அவரை தரிசிக்க வாரீர் வாரீர் வாரீர். வணக்கம்.